திராவிட முன்னேற்ற கழகம் இரட்டை வேடம் போடுகிறது உச்ச நீதிமன்றத்திற்கு இந்த மாதிரி வரைவு வாக்காளர் தயாரிக்க கூடாது நடக்கும் இது மிகப்பெரிய பாதிப்பை உருவாக்கும் சொல்லி உயர் நீதிமன்ற உச்ச நீதிமன்றத்துக்கு போறாங்க ஆனால் அவங்க இங்க வந்து என்ன செய்றாங்க எல்லா தொகுதியினுடைய பிஓ மீட்டிங்ல அவங்க கரெக்டா போட்டு அவங்களும் கலந்துகிட்டாங்க அங்க எதிர்க்கிறாங்க இங்க ஆதரிக்கிறாங்க அப்படிப்பட்டவங்க இந்த சீர்திருத்த இந்த நடவடிக்கையில ஏன் குளறுபடி பண்ண மாட்டாங்க அப்படின்ற ஒரு அச்சம் ஏற்படுகிறது இந்த ஐம்பது வரைவு வாக்காளர் சீர்திருத்த ஐம்பது பதிவான வாக்காளர்களை வாங்கி கொடுக்கலாம் எலிமினேஷன் ஃபார்ம் கொடுக்கலாம் இருக்கு கலெக்ட் பண்ணி கொடுக்கலாம் இருக்கு இல்லையா அதில் முறைகேடு நடப்பதற்கு அவங்க வாங்கிட்டு கொடுக்காம விட்டாங்கன்னா என்ன பண்ணுறது எப்படி தெரியும் கடைசியில் நான் கொடுத்தேன்னு சொல்லுவாங்க வாக்காளர் இதில் ஏழைப்பட்ட படித்தவங்க மத்தியில் ஒன்றும் செய்ய முடியாது சாதாரண ஏழை எளிய மக்கள் மத்தியில் தான் இந்த மாதிரி தில்லுமுழுகெல்லாம் செய்ய முடியும் எனவே அது மாதிரி க ஏற்கனவே இது இருக்கக்கூடாதுன்னு சொன்னவங்க இப்படி முறையில் செஞ்சாங்கன்னா என்ன பண்ணுறது எனவே அது இருக்கக்கூடாது ஐம்பது பேர் யார் பிஎல்ஓ கொடுத்தாங்கன்னா யார் கொடுத்தாங்களோ அவங்களே போய் திரும்ப கலெக்ட் பண்ணணும் அப்படின்றத நீங்கள் எழுதி கொடுங்க ரெண்டாவது ஒவ்வொரு பிஎல்ஓவும் தங்களுடைய அடையாள அட்டை தேர்தல் கமிஷனால் அங்கீகரிக்கப்பட்ட பி நான் பிஎல்ஓ தான் அப்படின்றத ஒரு இது மாதிரி ஐடென்டி கார்டு அது வந்து அவங்க போட்டிருக்கணும் மக்களுக்கு தெரிகிற மாதிரி ஏன்னா திமுக ஏற்கனவே இதே மாதிரி நாங்கள் ரெவன்யூ அதிகாரி கணக்கெடுக்க வந்திருக்கோம் அப்படின்னு சொல்லி ஒரு நாலஞ்சு மாதத்துக்கு முதல்ல உங்களுக்கு தெரியும் திமுகவினர் வந்து சோலை இலகுபுரத்தில் பேண்ட் சட்டை போட்டுக்கிட்டு நாங்கள் தா இருந்து வர்றோம் அப்படின்னு சொல்லி சும்மா போய் அவங்களுடைய அடையாள அட்டை ஆதார் எண்ணு ஃபோன் நம்பரு குடும்பத்தில் எத்தனை பேர் இருக்கீங்க அப்படின்னா குறித்து இது பண்ணியிருக்காங்க இது எங்களுக்கு தெரிஞ்சு பாதிக்கப்பட்ட எங்களுடைய அதை இந்த மாதிரி எடுக்கிறாங்கன்னு தெரிஞ்சோன்னே எங்கள் வட்ட செயலாளர் சக்திவேல் அவர்கள் உடனடியாக அதை எங்களுக்கு தவறு சொல்லி நாங்கள் வந்து மாவட்ட ஆட்சித்தலைவராக ஏற்கனவே இருந்த முன்னாள் மாவட்ட ஆட்சித்தலைவர் சங்கீதா அவர்களிடம் முறையிட்டோம் இப்போ அவங்க சொன்னாங்க இதை நான் ஒன்றும் நடவடிக்கை எடுக்க முடியாது எனவே பாதிக்கப்பட்டவங்க சொன்னாங்கன்னா நான் அதை இந்த இவரே சாதிக்க பாதிக்கப்பட்டிருக்காருன்னு சொல்லி சக்திவேலை காமிச்சோம் சரி நான் பார்க்குறேன் அப்படின்னு சொன்னாங்க அவங்க போயிட்டாங்க அது மாதிரி ஒரு தவறு இப்போ நடந்துடக்கூடாது என்பது தான் எங்களுடைய எண்ணம் அது முறையாக நம்ம எங்களுடைய முன்னாள் அமைச்சர் முன்னாள் வ வருவாய் பேரிடர் மேலாண்மைத்துறை அமைச்சர் மாண்பு அம்மா பேரையினுடைய செயலாளர் மதுரை மேற்கு மாவட்ட கழகத்தினுடைய செயலாளருமான அன்புக்கு இந்த மரியாதைக்குரிய அருமை தம்பி உதயகுமார் அவர்களும் முன்னாள் மேயர் திருப்பரங்குன்றம் சட்டமன்ற உறுப்பினர் புறநகர் கிழக்கு மாவட்ட செயலாளர் ஆனால் ராஜன் செல்லப்பா அவர்களும் விளக்கமாக மாவட்ட ஆட்சித்தலைவரிடம் விளக்கமாக எடுத்து சொல்லியிருக்கார்கள் அவரும் மாவட்ட ஆட்சித்தலைவரும் எங்களுக்கு ஏற்பட்டிருக்க சந்தேகங்களை எல்லாம் போக்குறோம்னு சொல்லியிருக்காங்க உறுதியாக நல்லபடியாக இந்த வாக்காளர் சேர்ப்பு முகாம் மதுரை மாவட்டத்தில் நடக்கும் எந்த தவறும் ஏற்படாத அளவுக்கு பார்த்து கொள்ளுன் இருக்காங்க இந்த ரெண்டாயிரத்தி அஞ்சு வாக்காளர் படிவத்தை வச்சு தான் இவங்க வாக்கு வந்து போய் பார்க்க போகிறாங்க போது அதுக்கு பிறகு சேர்ந்த வாக்காளருடைய நிலை என்ன அப்படின்னு கேட்கும்போது அதுக்கு சில விளக்கங்கள்லாம் கொடுத்துருக்காரு அதெல்லாம் வேறு ஆவணங்கள்லாம் இல்லை ஏற்கனவே நான் அந்த மாதிரி சேர்ந்தேன் எதனால் நான் இங்கே வந்தேன் எதனால் ரெண்டாயிரத்தி அஞ்சு பிறகு நான் வாக்காளராக இந்த தொகுதியில் சேர்ந்தேன் இந்த பகுதியில் வாக்காளராக சேர்ந்தேன் என்பதெல்லாம் அவங்க கொடுத்தா போதும் ஆதார்னு ஏதாச்சும் ஆவணங்கள் நம்ம தேர்தல் ஆணையத்தால் கொடுக்கப்பட்டிருக்கு பல ஆவணங்கள் கேட்டிருக்காங்க அதில் எதாச்சும் ஒரு ஆவணங்கள் கொடுத்தா போதும் அதை நாங்கள் சேர்த்துக்குறோம் அப்படியே அவங்களுக்கு சந்தேகம் ஏற்பட்டுச்சுன்னா திரும்ப இது பண்ணிக்கலாம் ஆப்பை பார்த்துக்கலாம் அப்படின்னாரு ஆப்பை ஏழை பயிலுக்கெலாம் ஆப்பெல்லாம் தெரியாது சாதாரணப்பட்டவங்களுக்கு எப்படி ஆப்ப போய்பாங்க ஆப்புன்னா என்ன ஆப்பா இல்லான்னு கேட்பான் இல்லைன்னா ஆப்பமான்னு கேட்பாங்க அதனால அவங்களுக்கு எல்லாம் தெரியாது அதனால அது விளக்கமா சொல்ல சொல்லுங்க சார் அப்படின்னு சொல்லியிருக்கோம் சொல்லிடம் இருக்காங்க ரெண்டாயிரத்தி அஞ்சு

இல்ல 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 புதிய வாக்கலரா சேர்ந்துக்கலாம் அதுக்கு தான் ஆவணம் தான் கொடுக்க சொல்றாங்க அட்ரஸ் மாறிந்தால சேர்ந்துக்கலாம் அட்ரஸ் மாறினால எந்த அட்ரஸ்ல இருக்காங்களோ அந்த அட்ரஸ் தான் கொடுக்கணும் இப்போ ஆவணம் மாறி இருந்தாங்கன்னா இப்போ இந்த தொகுதி விட்டு அடுத்த தூயி போயிருந்தாங்கன்னா அதை எப்படி கொடுக்க முடியும் அதுக்கு அதுக்கு வந்து ஒரு இது கொடுத்து எலிமினேஷன் கொடுத்து அந்த தூயில நான் இந்த தூயில தான் இப்ப காலங்காலமாக இருக்கேன் அதுல வீட்டு வீட்டுக்காரருடைய இபி ரேக்ஸ் இது குடுத்து நம்ம இது பண்ணிக்கலாம் அதை நிறைய கேட்டிருக்காங்க இருக்காங்க மூணுமே சிக்ஸ் ஆறு ஏழு எட்டு மூணுமே ப்ரொவிஷன் இருக்கு அதுல இல்ல டெலிஷனும் குடுக்கறேன் டெலிஷனும் குடுக்கறேன் குடுக்கலாம் எல்லாத்தையும் குடுக்கலாம் இல்ல முறையாக தேர்தல் ஆணையம் மாவட்ட ஆட்சித் இது தமிழக அரசால் நியமிக்கப்பட்டிருக்க மாவட்ட ஆட்சித்தலைவரே சொல்லிட்டாரு எந்த விதமான குறைபாடும் இல்லாத அளவுக்கு ஒரு வாக்காளர் கூட விடுபடாத அளவுக்கு அதே மாதிரி இறந்த வாக்காளர் இடம் மாறி சென்றவர்களே அதே மாதிரி இருந்து இன்னொரு பூத்துக்கு கணவர் ஒரு பூத்தில் இருப்பார் மனைவி ஒரு பூத்தில் இருப்பாங்க குடும்பம்னா நாலு பேர் ஒரு இதில் இருப்பாங்க ரெண்டு பேர் வேறு இதில் இருப்பாங்க அந்த மாதிரி இதெல்லாம் இல்லாத அளவுக்கு இந்த தடவை முறையாக செஞ்சு தரப்படும் அப்படின்னு நாள் நியமிக்கப்பட்டிருக்க மாவட்ட ஆட்சித்தலைவரே சொல்லிட்டாரு அப்புறம் அவங்க சொன்னாங்க இவங்க அரசியலுக்காக அவங்க சொல்றாங்க திமுக மற்றும் எதிர்கட்சிகள் சொல்றாங்கன்னா அவங்க இதை மட்டுமா புறக்கணிச்சிருக்கணும்ல வரைவு வாக்காளர் கூட்டத்துக்கு கலந்துருக்க கூடாது நாங்கள் எதிர்க்கிறோம் அப்படின்னு சொல்லி இருக்கணும் அதுல முத போய் கலந்துட்டு உட்காந்து முத பெஞ்சியை புடிச்சுக்கிட்டாங்க முதல் பெஞ்சை பிடிச்சிக்கிட்டு உட்காந்துட்டு எல்லாமே நடவடிக்கை இப்போ அந்த நடவடிக்கை எல்லாம் கலந்துக்கி அதனால் அதெல்லாம் அவங்க வந்து ஒரு அரசியல் எதிர்ப்பு தெரிவிக்கணும் மத்திய அரசை எதிர்க்கணும் தேர்தல் ஆணையத்தை எதிர்க்கணும்னு நினைக்கிறாங்க இது நடக்காது முறையாக நமக்கு என்னென்னா தமிழகத்தை பொறுத்தளவுக்கு எங்களுடைய ம ம என்ன விரும்புகிறான்னா முறையான வாக்காளர் இன்றைக்கு இருக்கிற வாக்காளர்கள் யாரும் ஒரு ஒருவரும் விட்டு போகக்கூடாது இறந்த வாக்காளர் திரும்ப வரக்கூடாது இடமாறுதல் பண்ணவங்களும் வரக்கூடாது

சேர்க்க தவறினால் மக்கள் ஒரு பின்னாடி போய் ஒவ்வொருத்தரும் வெயிட் பண்ணணும் அதனால வந்து சேர்க்க தவறுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது ரெண்டாவது எங்களை பொறுத்த வரைக்கும் ஐம்பது வாங்குறது தான் அந்த பொறுப்பு சொல்றாங்க ஒரு நாள் கொடுக்கறது சேர்ந்துருந்தா ஒரு ஓட்டே நாலு பேர் சேர்த்துருவோம் அண்ணா திமுக சேர்த்து திமுக ஃபார்ம் கொடுப்போம் எல்லாரும் ஃபார்ம் கொடுப்போம் பிஎல்ஓ வாங்குறாங்க வாங்குறது பிஎல்ஓ இல்ல ஐம்பது ஃபார்ம் வாங்கலாம்னு சொல்லியிருக்காங்க அதைத்தான் வேணாம்ன்றோம் பிஎல்ஓ வாங்கினா எங்களுக்கு கலெக்ட் கலெக்ட் பண்றது பண்ணாலும் கொடுத்தாலும் எங்களுக்கு இல்லை இருக்கிறோம் ஆனால் ஐம்பது ஃபார்முகளை ஒரு இந்த கட்சியும் எங்களையும் சேர்த்தா வாங்கலான் நாங்க எங்களுக்கும் சேர்த்து தான் சொல்றோம் யாருமே அதுல யாரும்

சூப்பர் சரி சரி இப்போ திமுக வீழ்த்தா எல்லாம் ஒண்ணா வரணும் எதிர்க்கட்சி விஜய் கேண்டேன் சரி இது இத மட்டும் நீங்க போடுங்க வணக்கம் நன்றி வணக்கம்